அனைவருக்கும் வணக்கம். தற்சார்பு நம் கலாச்சாரம், ஆரோக்கியம் நமக்கு பொக்கிஷம். இப்பொழுது வெப்பம் அதிகமாகிவிட்டது. வெயில் காலம் வெயில் காலம் வெயில் தான் இருக்கும். இப்போ வெப்பத்தன்மை கூடியிருக்கின்றது. மரங்களை எடுத்துக்கிங்க, மரங்கள் எல்லாம் வெட்டிட்டாங்க. மரங்களை பற்றி யாருமே இப்பொழுது சிந்திக்கிறதே இல்லை. இப்போ ரோடு பக்கத்தில் இருந்த மரங்கள் எல்லாம் எல்லாத்தையுமே ரோடு அகலப்படுத்தணும்னு சொல்லி வெட்டி எடுத்துட்டாங்க. இப்போ ஒரு வீடு கட்டுறாங்கன்னா ஒரு காம்பவுண்டுக்கு அது இடையூறாக இருந்தால் உடனே அந்த ம மரத்தை வெட்டி எடுத்துடுறாங்க. இப்படி ஈஸியாக மரங்களை வெட்டி எடுத்துடுறாங்க. இப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு இப்போ வனலாக்கம் வ மலையை சுற்றி வேலியெல்லாம் போட்டு காடுகளை பாதுகாத்து வருது. அதே மாதிரி நாட்டுக்குள்ளேயும் இந்த மரங்களை பாதுகாத்து வளர்க்கணும். அதுக்கு ஒரு ஒரு அரசாங்கம் ஒரு சட்டத்தை இயற்றி அதை அதை முன்னிலைக்கு கொண்டு வராங்களா என்றால் அது கேள்விக்குறியாக உள்ளது. இது தவிர மரங்கள் வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வம் மிகவும் குறைந்து போய்விட்டது மக்களிடம். இப்போ ஒரு சில பேர்கள், நூற்றில் ஒன்று இரண்டு பேர்கள் மரம் வளர்க்க வேண்டும், மரம் நட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ லோக்கலில் கூட எனக்கு தெரிஞ்ச நண்பர் வாரத்தில் ஒரு நாள், அவர் பேர் மாரியப்பன், அவர் பேரை நான் இதில் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா வந்து அவர் ஆர்வத்தோட அந்த மரக்கன்றை வாங்கி அதுக்கு வலையெல்லாம் வாங்கி அதை ஒரு பெரியவரை வச்சு ஒவ்வொரு இடமா நட்டு வைக்கார் ஞாயிற்றுக்கிழமை தோறும். அப்போ நான்லாம் போகிறேன், போய் என்ன செய்கிறேன், அதை அந்த படம் எடுத்து போடுறேன். அதில் நானே எவ்வளோ பெரிய அக்கறை கொண்டு இருக்கேன்னு சொல்லி நம்ம அதை முழுமூச்சாக நம்ம போகலை. அவர் அக்கறையோட செலவு பண்ணி ஒரு பத்து பேரை வச்சு அதை அந்த மரத்தை நடு நடுறாரு. அதை நான் வீடியோ எடுத்து போட்டு விடுவேன். அதுதான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த ஒரு நபர் போல் கிட்டத்தட்ட நூறு பேர் அந்த மாதிரி வந்தாங்கன்னா அந்த மரங்கள் எப்படி ஊருக்குள் நாட்டுக்குள் அது வளரும். இது தவிர இந்த இறந்து போன நடிகர் விவேக், அவர் வாழ்நாளில் அதிகமாக அவர் ஆசைப்பட்டு செய்தது மரங்கள் நடுவதை மட்டும்தான் அவர் செய்திருக்கின்றார். அவர் நடிப்புத்துறையில் இருந்திருக்கின்றார். அவர் இறந்த பின் தான் அவரை பற்றி அதிகமாக தெரிந்தது. அவர் ஏழை எளிய மக்களுக்கு அவ்வளவு உதவி இருக்கார். முக்கியமாக மரம் வளர்க்கும் பணியை தொடர்ந்து செய்து கொண்டு இருந்திருக்கின்றார். அப்படிப்பட்டவர்கள்லாம் இப்போ வந்து கம்மியாகி விட்டார்கள். மரங்களை பாதுகாப்போம், தேவையில்லாமல் மரங்களை வெட்டக்கூடாது அப்படின்னு ஒரு அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். தேவையில்லாமல் ஒரு காலியாக ஒரு இடம் இருந்துச்சுன்னா அதில் ஒரு மரத்தை நடணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். இந்த மழை தண்ணி சேகரிப்பு அப்படின்னு சொல்லி வீடுகளில் மூணுக்கு மூணு இடத்த போட்டு சல்லி மண்ணெல்லாம் போட்டு இதுக்கு முன்னாடி இருந்த அரசுகள் செய்தது. அந்த மாதிரி இந்த மரங்கள் நடும் பணியையும் செய்ய வேண்டும். இது எதுக்காக இந்த மரங்கள் நட வேண்டும் என்று சொல்லுன்னா, இந்த வெப்பங்கள் குறைந்து விடும், காற்று ஓரளவுக்கு இருக்கும், வெயில் எவ்வளவு இருந்தாலும் சரி வெப்பம் தணிந்து விடும். அதனால் மரங்களை மரங்களை வெட்டுவதை அது யாராக இருந்தாலும் சரி, சொந்த மரமாக இருந்தாலும் சரி, தானே அதை வளர்த்தாலும் சரி, அதை வெட்டுவது மிகவும் அது ஒரு ஒரு தவறான ஒரு பார்வை. அதை செய்வதை தவிர்த்து விடுங்கள். மரங்கள் வேண்டும். மனிதர்கள் வாழும் இடத்தில் மரங்கள், செடிகள் எல்லாம் இருக்கணும். வீட்டுக்கு மட்டும் ஒரு பூஞ்செடியை வாங்கி கொண்டு வச்சுக்கிட்டு இப்போ ஃப்ளவர் பூத்திருக்கு, ரோஸு அது இதுன்னு வச்சு என்ன பிரயோஜனம்? டெக்கரேஷனுக்கு ஒரு மரம் இருந்ததுன்னா எப்படி குளுமையாக இருக்கும்? அங்கே வந்து ஒருத்தர் உட்கார்ந்து கூட போவாங்க. ஒருத்தர் சைக்கிளில் வந்தால், இப்போ டூ வீலரில் வந்தால் அங்கே வந்து நின்று இளைப்பாறி போவாங்க. அந்த மாதிரிலாம் சிந்தனைகள் வளரணும். தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மரம் வளர்க்கும் பணியை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்கள். அப்படி செய்தால்தான் நாம் வந்து மக்கள் இப்போ ஏசிலேயே எல்லாரும் இருக்க முடியாது. எல்லாருக்கும் ஏசி வைக்கிற வசதி இருக்கா? அதை கரண்ட் பில் கட்ட முடியுமா? முடியாது. அதனால் இப்படியெல்லாம் நம்ம அந்த மரங்களை வளர்த்து, செடி கொடிகளை வளர்த்து நம்ம இயற்கையை பாதுகாத்துக்கிட்டோம்னா நம்ம இந்த வெயில் தாக்கத்திலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுங்க. வாழ்க வளமுடன்.